கொண்டு போவோம். அப்போ ஒரு மனுஷனுடைய கண்ணு எதை பார்க்க கூடாதுன்னா இந்த உலகத்தை பார்த்து சார்ந்திருக்க கூடாது. எதை சார்ந்திருக்க கூடாது? அவங்க அப்படி இருக்காங்க, இவங்க இப்படி இருக்காங்க, அவன் பொண்டாட்டி அப்படி நல்லா கவனிக்குது, அவன் வீட்டுக்கார் நல்லா வாங்கி கொடுக்குறாரு, அவன் வீட்டுக்கார் இப்படி இருக்கிறாரு, அவன் இப்படி பார்க்கவே நீ என்ன பண்ணக்கூடாது. என்ன வாயே வரமாட்டுது, என்ன சொல்ற? சில பேர் சண்டை வரும்போது தான் தெரியும், அதை சாட்டி பேசுவாங்க. எப்போ தெரியுமா தெரியும்? இருதயத்தில் இருக்கிறது வெளியே வரும். அந்த சண்டைன்னு ஒன்று வரும் பாருங்க, சண்டைன்னு வரும் பாருங்க, அப்போ வரும் வாயிலேருந்து வெளியே வார்த்தை பயங்கரமாக வரும். ஆ நான் என்ன தெரியுமா சொல்ல வரேன்? நீ எதையும் பார்க்காத, பக்கத்து வீட்டை பார்க்காத, எதிர்த்த வீட்டை பார்க்காத, மற்ற உலகத்தால் மனுஷனையும் பார்க்காத, முக்கியமாக இந்த டிவி சீரியலை பார்க்காத. இதுதாங்க எல்லாமே என்ன பண்ணுதுன்னா கல்லான இருதயம் நிறைய வந்துடுதுங்க, கள்ள தொடர்பு வந்துடுது. இதை பார்த்து தான் கள்ள கள்ளத்தனமானதெல்லாம் வந்துடுது. நான் சொல்றது உங்களுக்கு புரியுது, தப்பாக நினைக்காதீங்க. ஆ? ஏன்னா இந்த கள்ள இதுவெல்லாம் கல்லான இருதயம்தான். கள்ள காரியெல்லாம் எதில் இருக்குது? கல்லான இருதயத்தில் தான் இருக்கு. இந்த கல்லான இருதயம் உடைக்கணும்னா உன் கண்களை கர்த்தருடைய வசனத்துக்கு நேராக திருப்ப வேண்டும். அல்லேலூயா, ஆமென்.